தனியார் நிறுவனம் என்ற பெயரில் தங்களுக்கு சொந்தமான நிலத்தை சிலர் ஆக்கிரமிப்பு செய்து ஏமாற்றி வருவதாக 50க்கும் மேற்பட்ட நரிக்குறவரின மக்கள் ஆவடி காவல் ஆணையரகத்தில் புகார் அளித்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் ஒராக்கடு கிரிஜிலாபுரம் பகுதியினை சேர்ந்த நரிக்குறவர் இன குடும்பத்தினர் தங்களுக்கு 1971ஆம் ஆண்டு தானமாக கிடைத்த 45 ஏக்கர் நிலத்தினை ஹிதீஷ் ஜெயின் என்பவர் தனது ரோபஸ்ட் பிசினஸ் வெஞ்சர்ஸ் எனும் பெயரில் நடத்தி வரும் நிறுவனத்தின் பெயரிலும் அதன் பணியாளர் பெயரிலும் இடத்தை பெயர் மாற்றம் செய்து கொண்டு ஏமாற்றி வருவதாகவும், இது தொடர்பாக அப்பகுதியின் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் லக்ஷ்மணன் அடியாட்களை வைத்து மிரட்டுவதாக நரிக்குறவர் இன மக்கள் 50க்கும் மேற்பட்டோர் ஆவடி காவல் ஆணையரகத்தில் புகார் அளித்தனர். இது குறித்து பாதிக்கப்பட்ட நரிக்குறவர் மகேந்திரன் கூறுகையில், தங்கள் நிலத்தினை அபகரித்து வைத்துக் கொண்டது பற்றி வருவாய்த்துறையில் புகார் அளித்தால் கிராம நிர்வாக அதிகாரி, வருவாய் ஆய்வாளர், தாசில்தார், RTO என அனைவரும் அவமரியாதையாக நடத்துவதாகவும், அதற்கு பதிலாக தங்களை சாகடித்து விடலாம் எனவும் அவர் கண்ணீர் மல்க கூறினார்.
ஒரக்காடு அல்லிமேடு கிரிஜிலாபுரம். நாங்கள் வந்து இந்த 1.5 வருஷமாக எல்லா பேருக்கும் மனு கொடுத்து பார்த்துட்டோம். ஒருத்தர் கூட எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடையாது. ஆனால் வெளியே போகணும் தான் துரத்துறாங்க தவிர எங்களுக்கு வந்து கேட்குறதுக்கு என்ன இவ்வளோ மயில சாவுறீங்கன்னு கூட கேட்குறதுக்கு ஆள் கிடையாது போயிடுச்சு. இந்த மாதிரி கஷ்டப்பட்டு குழந்தை குட்டியும் பாம்பு பூச்சியில் இருந்து கூட ஒரு நாள் வந்து சொந்த இடத்துக்கு துரத்து அடிக்கிறது பார்க்குறாங்க தவிர, ஐயோ வந்து விழுந்துட்டாங்களே இவங்களுக்கு எப்படி காப்பாற்றலான்னு ஒரு அதிகாரி கூட வந்து நின்று பார்க்கலீங்களே ஐயா. என்னத்துக்கு ஐயா நாங்கள் வாய் ஒரே சாவாச்சிட்டு இருந்தால் கூட சத்து போயிட்டு இருந்துருப்போமே, எதுக்கு துரத்துறீங்க? எங்களுக்கு வாயை வைக்கிறதுக்கு வந்து நின்று தானே ஐயா ஒரு உதவி கிடைக்கும். ஏன் நாங்கள் குருவிக்காரன்னு சொல்லிட்டு எங்களை ஏன் ஒதுக்குறீங்க? நாங்கள் சம்சாரி இல்லையா?